Hi my dear comrades, கடந்த சில நாட்களாகவே அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படக்கூடிய ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம். காரணம், தளபதி விஜய் அவர்கள் பெரியார் சிலைக்கு மாலை அணிவிச்சதாக இருக்கட்டும், அவருடைய எக்ஸ் தளத்துல ஏற்கனவே அவர் வச்சிருந்த குங்குமம் வச்சுக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு போட்டோவை மாத்திட்டு வேற ஒரு போட்டோவை மாத்தினதாக இருக்கட்டும், இதெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு அரசியல் விஷயமாக பேசப்பட்டுச்சு. இதெல்லாம் விட முக்கியமான விஷயம், தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாட்டுக்கான தேதியை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சது. ஏற்கனவே செப்டம்பர் 23ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட மாநில மாநாடு நடைபெறும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா அது நடைபெறல. அதை முன்னிறுத்தி பல அரசியல் கட்சிகளுமே பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் மேல பெரிய விமர்சனம் வச்சாங்க. இவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை, இவருக்கு அரசியல் தெரியல, அதனாலதான் அவரோட கட்சியோட முதல் மாநில மாநாடு கூட அவர் குறிச்ச தேதியில் நடத்த முடியல அப்படின்ற மாதிரியான பல விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. டிவிகேவோட தொண்டர்களுக்குமே குறித்த தேதியில மாநாடு நடைபெறலையே அப்படின்ற ஒரு வருத்தமும் இருந்துச்சு. இதற்கெல்லாம் பதில் சொல்ற விதமாக தான் தளபதி விஜய் அவர்கள் இந்த முறை அக்டோபர் 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநில மாநாடு நடைபெறும் அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டு தான் அந்த மாநாடுக்கான வேலைகளையே ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாநாடு முறையாக நடத்தி முடிக்கிறதுக்காக என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, என்னென்ன யுக்திகளை தமிழக வெற்றி கழகம் கையாள போறாங்க, இந்த மாநாடை தாண்டி தளபதி விஜய் அவர்களோட அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் என்னென்னவா இருக்க போகுது அப்படின்ற பல விஷயங்களை இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாடு அக்டோபர் 27ஆம் தேதி தான் நடைபெறும் அப்படிங்கிறத தளபதி விஜய் அவர்கள் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிட்டாங்க. இந்த தேதி அறிவித்த பிறகுதான் இந்த முறை தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தாக இருக்கட்டும், அக்கட்சியோட வழக்கறிஞர் அணி ரெண்டு பேரும் இணைந்து விழுப்புரம் மாவட்ட காவல்துறையை சந்திச்சு நாங்க இந்த தேதியில மாநாடு நடத்த போறோம், அதுக்கு எங்களுக்கான அனுமதி கொடுங்க அப்படின்ற மாதிரி மனு கொடுத்திருந்தாங்க. அந்த மனு மட்டும் கொடுக்கலாங்க. ஏற்கனவே இவங்க அனுமதி கேட்டு மனு கொடுத்திருந்தப்ப ஒரு 33 நிபந்தனைகள் விதிச்சிருந்தாங்க. அந்த 33 நிபந்தனைக்கும் எங்களுக்கு சம்மதம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்களிடம் கேட்ட 21 கேள்விகளுக்கும் நாங்க தெளிவான ஒரு பதில் ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்னு கிட்டத்தட்ட 9 பக்க அறிக்கையை காவல்துறையிடம் சமர்ப்பிக்கிறாங்க. அந்த 9 பக்க அறிக்கைகள்ல என்ன இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த மாநாடு நடக்கக்கூடிய இடத்தோட ஒரு மேப் ஒண்ண சப்மிட் பண்ணிருக்காங்க. நாங்க எங்க ஸ்டேஜ் போட போறோம், எங்க பார்க்கிங் வரப்போகுது, எங்க உள்ள வர்றதுக்கு தொண்டர்கள் உள்ள வர்றதுக்கான வழி, அவங்க வெளியே போறதுக்குன்னு வேற ஒரு வழி, தளபதி விஜய் அவர்கள் உள்ள வர்றதுக்குன்னு ஒரு பிரத்யேகமான வழி, அது மட்டும் இல்லாமல் அந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய பல முக்கியமான தலைவர்கள் வர்றதுக்கான பிரத்யேகமான வழி அப்படின்ற மாதிரி இந்த இதை நாங்க இப்பெல்லாம் பண்ண போறோம் அப்படின்றதான ஒரு மேப்பையும் அந்த 9 பக்க அறிக்கையில சமர்ப்பிச்சிருந்தாங்க.
கடந்த முறை மாநாடு நடக்காததுக்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த பார்க்கிங் இஷ்யூங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாநாடு நடத்துறதுக்கு இந்த பக்கம் ஒரு 76 ஏக்கர் இடமும் தனியாக பார்க்கிங்காக ஒரு 54 ஏக்கர் இடமும் ஒதுக்கப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த பார்க்கிங்காக ஒதுக்கப்பட்ட இடத்துக்கு காவல்துறை அனுமதி கொடுக்கல. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாநாட்டுக்கு வரக்கூடிய தொண்டர்கள் எல்லாமே நீங்க பார்க்கிங்னு கொடுக்கப்பட்ட இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நீங்க மாநாடு நடத்தக்கூடிய திடலுக்கு ரோடை கிராஸ் பண்ணி தான் வரணும். அப்படி நடந்து ரோடை கிராஸ் பண்ணி வரும்போது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில மிகப்பெரிய போக்குவரத்து இடையூறு ஏற்படும். அதனால நாங்க நீங்க கேட்டிருக்கிற பார்க்கிங் இடத்துக்கு மட்டும் அனுமதி கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால இந்த முறை மாநாடு நடக்கிறதுக்காக ஏற்கனவே 76 ஏக்கர் இடம் தேர்வு செஞ்சிருந்தாங்களே, அதே பகுதியிலேயே இன்னும் ஒரு 80 ஏக்கர் சேர்த்து கிட்ட 156 ஏக்கராக இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் வசதிகளுக்கு மட்டுமே பிரத்யேகமாக கிட்டத்தட்ட 66 ஏக்கர் நிலத்தை ஒதுக்கியிருக்காங்க. ஏற்கனவே 76 ஏக்கர் மாநாட்டுக்காக மட்டும் இருந்துச்சு, அதை இப்ப 90 ஏக்கரா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சங்கள், ஏற்கனவே அந்த இடத்துல வந்து ஒரு 6 கிணறு பக்கம் இருக்கு, அதுக்கான பாதுகாப்பு வசதியும் ஏற்படுத்த சொல்லியிருந்தாங்க. அந்த 6 கிணறுமே முறையா பாதுகாப்பாக தற்காலிகமாக மூடப்படும் அப்படின்ற மாதிரியும் அந்த 9 பக்க அறிக்கைகளை கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாடு நடத்தக்கூடிய, அதாவது மேடைக்கு பின்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கு. அந்த பக்கமும் நாங்க வந்து ப்ராப்பரா வந்து அடைச்சி அந்த பக்கம் யாரும் போக முடியாத அளவுக்கு முறையான பாதுகாப்பு வசதியை ஏற்படுத்துவோம் அப்படின்ற மாதிரியும் அந்த 9 பக்க அறிக்கைகள்ல கொடுத்திருக்காங்க. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தவெகவோட தொண்டர்களை முறையான பாதுகாப்போட இங்க விக்கிரவாண்டி வீச்சாக நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு கூட்டு வரணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட 30 குழு அமைச்சிருக்காங்க. இது ஒவ்வொரு குழுவுக்குமே 5 பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காங்க. இந்த 5 பொறுப்பாளர்களை முக்கியமா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக 2 பெண் பொறுப்பாளர்கள் இருக்கணும் அப்படிங்கிறத தளபதி விஜய் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறதா தெரிய வருது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாநாட்டுக்காக தமிழ்நாட்டுல வெவ்வேறு பகுதியில இருந்து பெண்களும் வருவாங்க. அந்த பெண்கள் வரும்போது அவங்களுக்கு எந்த விதமான இடையூறும் இன்றி அவங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யற விதமா ஒவ்வொரு குழுவிலையும் கண்டிப்பா 2 பெண் பொறுப்பாளர்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தளபதி விஜய் அவர்கள் இந்த உத்தரவை கொடுத்திருக்காரு அப்படின்னு தவெக சார்பாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாநாட்டை பல அரசியல் கட்சிகளும் பல அரசியல் கட்சி தலைவர்களும் மீடியாக்களுமே ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருக்குது. எதுக்காக அப்படின்னா, தளபதி விஜய் அவர்கள் அவருடைய கட்சி கொள்கைகளை என்னவா சொல்ல போறாரு, அவர் எந்த கட்சிக்கு எதிராக அரசியல் செய்ய போறாரு, இல்ல எதற்கு எதிராக அரசியல் செய்ய போறாரு, அவருடைய அரசியல் எதை நோக்கி இருக்க போகுது அப்படின்ற பல விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தவெகவுடைய கட்சி கொடியில் பயன்படுத்தப்பட்டுள்ள நிறங்களாக இருக்கட்டும், ஸ்டாராக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், வாகிய மலராக இருக்கட்டும், இதற்கெல்லாம் என்ன காரணம், எதுக்காக இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அதற்கான விளக்கம் நான் வந்து மாநாட்டில் கொடுப்பேன் அப்படின்னு தளபதி விஜய் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த மாநாட்டில் முக்கியமான வேறு கட்சியை சேர்ந்த அரசியல் தலைவர்கள் வேற யார் யார் வந்து பங்கேற்க போறாங்க அப்படின்ற பல விஷயங்களை வந்து அரசியல் களமாக இருக்கட்டும், மீடியாவாக இருக்கட்டும், பல அரசியல் கட்சிகளுமே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? அதாவது தளபதி விஜய் அவர்கள் பேசக்கூடிய விஷயம் இதை பத்தி தான் இருக்கும், அவருடைய கொள்கைகள் இதை சார்ந்தாக தான் இருக்கும், இல்ல அவர் இந்த கட்சியை ஆதரிச்சு தான் பேசுவாரு, இல்ல இவர் இந்த கட்சிக்கு எதிராக தான் பேசுவார் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கருத்து இருக்கும்ல, இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுடைய கருத்து என்னவா இருந்தாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதை தாண்டி இந்த மாநாட்டுக்கு பிறகு தளபதி விஜய் அவர்கள் என்ன செய்ய போறாரு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த முதல் மாநில மாநாடை வெற்றிகரமாக முடிச்சதுக்கு பிறகு தமிழகத்தை நான்காக பிரிச்சு மொத்தம் 4 மண்டல மாநாடு நடைபெறதுக்கான முயற்சிகளையும் தவெக ஈடுபட்டு இருக்காங்க. அந்த 4 மண்டல மாநாடையும் வெற்றிகரமாக முடிச்ச பிறகு தளபதி விஜய் அவர்கள் தமிழகம் முழுவதும் நடைப்பயணமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் தவெக சார்பில் சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். முதல்ல இந்த முதல் மாநில மாநாடு எந்த அளவுக்கு வெற்றிகரமாக முடியும், அவருடைய கொள்கைகள் என்னவாக இருக்கும், இந்த தமிழக வெற்றி கழக கட்சி தமிழக அரசியல எந்த அளவுக்கு ஆளுமையாக மாறும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ உங்களுடைய கருத்து என்ன? தமிழக வெற்றி கழகம் 2026 மிகப்பெரிய கட்சியாக உருவேற்குமா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.